Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குரூப்புக்கு வந்து புதுசாக வந்து ஒரு ஆள் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு லேடி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அந்த குரூப்பில் வந்து சேர்த்து விட்டாங்க. மல்லி வந்து எதுக்காக வந்து அந்த குரூப்பில் வந்து வாலண்டியராக வந்து போய் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து என்னென்ன ஒரு கஷ்டங்கள் வந்து நடக்குது அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வந்து எப்படியாச்சும் வந்து ரேணுகா வந்து வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்றதுல தான் வந்து அவங்க வந்து தீவிரமாக வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. என்னத்துக்கு இந்த மல்லிக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. தேவையில்லாத வந்து பிரச்சனையெல்லாம் வந்து உள்ளே வந்து இழுத்து விட்டுக்கிட்டு அவன் வந்து வந்தால் வரா வரா காட்டி இருக்கிறா. நீ வந்து விஜய் கூட வந்து ஜாலியாக இருக்க வேண்டியது தானே. ஆனால் விஜய் வந்து ஜாலியாக இருக்கானா அவன் கூட கண்டிப்பாக வந்து இருக்க மாட்டான். அவன் வந்து ஒரு சொன பிடிச்சவனாக இருப்பான் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து எதுக்காக வந்து அந்த ரேணுகாவை வந்து பார்த்தான், திரும்ப வந்து ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எப்பா மல்லிக்கு வந்து பாவங்க எவ்வளோ தான் வந்து கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்து வந்தாலுமே வந்து இருந்தாலுமே வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, விஜயோட சந்தோஷத்துக்காக வந்து நான் என்னன்னாலும் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் களத்தில் வந்து இறங்கிட்டாங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து இறங்கி ஏதாச்சும் வந்து பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கும்பல் கிட்ட வந்து போய் வந்து நம்ம மல்லி வந்து மாட்டிக்கிறாங்க. அதுவும் யாருக்கும் தெரியாமல் வந்து அந்த கும்பலில் வந்து கும்பலோட கும்பலாக வந்து ஒரு ஆளாக வந்து நான் வந்து இருக்கணும், ஒரு கருப்பாடு மாதிரி வந்து நான் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து இறங்கிட்டாங்க வேலையில். சரி ஓகே, இப்போ வந்து சும்மா இருப்பாங்களான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரேணுகாவே வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த இடத்துல வந்து அந்த ரேணுகா அப்படின்ற ஒரு உருவத்தில் இருக்கிற பொண்ணுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து தெரில. அவங்க வந்து மொத்தமாக வந்து மனநல பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாம் வந்து சொல்கிறோம். அவங்க மனநலம்லாம் வந்து பாதிக்கப்பட்டாலாம் இல்லை, அவங்க வந்து ஏதோ வந்து ஒரு பெரிய ஒரு இதுலேருந்து வந்து தப்பிச்சு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து பெரிய ஒரு கேங்கில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அந்த கேங்கு தான் வந்து மாரி கேங். மாரினாலே வந்து சும்மா நினைக்கிறீங்களா? 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்கிறாங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து அந்த மாரி கேங்கில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாரி கேங்கை வந்து மேலே வந்து யாருமே வந்து இது வரைக்கும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து பில்டப்பெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அந்த மாரி படத்தில் வர்ற மாதிரி தான். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் வந்து மாரி மேலே வந்து யாரும் வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி வந்து சொல்லவும் உடனே இருந்துட்டு நம்ம விஜய் வந்து அப்படியே நான் தான் வீரன், நான் தான் சூரன் வீரன் அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்த நேரம் அப்படின்ற மாதிரி வந்து நான் கொடுக்குறேன் சார் அவன் மேலே அப்படின்ற மாதிரி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து காட்டினாங்க. ஆனால் ப்ரோமோவில். ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ரேணுகா இன்றைக்கி வந்து கலெக்ஷன் எவ்வளோ, அது எவ்வளோ, இது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறி வந்து கேட்கும். உடனே ரேணுகா வந்து அதுவா இதுவா அப்படி இப்படின்னு வந்து ஏதோ பைத்தியம் மாதிரி வந்து உளறிட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து மற்றவங்களாம் வந்து பேச முடியாது, அவங்க தான் வந்து ஒரு மெயின் கேரக்டர் அப்படின்றதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கோப் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அவங்க சொல்கிறத வந்து கேட்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அந்த இடத்துல வந்து நம்ம மல்லி வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. மல்லி வந்து புதுசாக வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவங்கள வந்து மறைச்சி வந்து உக்காடுறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக ஒரு ட்ரம்முக்கு பின்னாடி வந்து மறைச்சி வந்து உக்காடுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரவுடி மாறி வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே இருக்கிறாங்க ஒரு பொம்பளை ரவுடி பொம்பளை வேறு வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமியார் மாதிரி வந்து நல்லா வந்து பட்டாப்பட்டி ட்ரௌசரை போட்டுன்னு அதுக்கப்புறம் ரெட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்து ஒருத்தன் வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தான். அவனை வந்து பார்க்கும்போது எப்படியும் வந்து ஒரு கிராமத்தான், காட்டு கிராமத்தான் மாதிரி வந்து தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இவங்களெல்லாம் வந்து வச்சு அவன் வந்து பிச்சை எடுத்து அந்த பிச்சை எடுத்து கொடுக்குற பணத்தில் தான் வந்து இவன் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. இதை வந்து யாரும் வந்து தட்டி கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா யாரும் வந்து தட்டி கேட்கல. நான் வந்து தட்டி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி தாங்க வந்து அந்த பயணம் வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, அந்த இடத்துல வந்து ரேணுகா இருந்துட்டு மாரியண்ணா மாரியண்ணா என்ன மாரியண்ணா காரியண்ணா சூரியண்ணா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை காட்டுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து மல்லி வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய சேரீ வந்து தெரியுது. ஆனால் கரெக்டாக வந்து அந்த சேரீ வந்து வேகமாக வந்து இழுத்துட்டாங்க. உடனே ரேணுகா அப்படி சொல்லி சொன்னதும் அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குது அந்த இடத்துல, ஏய் பைத்தியம், உனக்கு வந்து வேறு வேலையே இல்லையா, என் பேரை வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறது தான் வந்து உனக்கு வந்து வேலையாக, ஒழுங்காக வந்து உன் வேலையை மட்டும் பாரு, ஒழுங்காக பிச்சை எடுத்து கொடுக்குறியா எடுத்து கொடு, அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்றியா ஒழுங்காக சாப்பாடு சாப்பிட்ரு இரு, தேவையில்லாமல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த மாதிரி வந்து அந்த ரவுடி வந்து மிரட்டுறாரு. ஆனால் இருந்தாலே அந்த இடத்துல வந்து மல்லி இருக்கிறத வந்து யாரும் வந்து நம்மளை நீ வந்து ஏன் வந்து அந்த இடத்துலேருந்து வந்து வெளியே வந்த அப்படின்ற மாதிரி வந்து மறைஞ்சிக்கிட்டு அப்படி இப்படி ஏதாச்சும் ஒன்று சொல்லி அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து பலார்னு வந்து மல்லியவே வந்து அரைஞ்சிடறாங்க. என்னடா இது மல்லியவே வந்து அரைகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து செம டென்ஷன் ஆகிடுது. நீங்கள் வந்து எப்படி இருக்க வேண்டியவங்க, இப்படி வந்து இந்த இடத்துல வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கீங்களேக்கா, நீங்கள் வந்து வாங்க மகாராணி மாதிரி இருக்க வேண்டியவங்க அப்படி இப்படி எல்லாத்தையும் வந்து பில்டப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பில்டப்புக்கெல்லாம் வந்து ரேணுகா வந்து அசர்ற ஆளாக வந்து தெரில. அதிலே வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.